நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. காளமாடு ஸ்டாப் கடை இருக்குங்க. இப்போ நம்ம கடையில் உள்ள ஐட்டங்கள் எல்லாமே பார்த்துருவோம். கடைசியாக பார்த்து உங்களுக்கு வந்து அட்ரஸ் வந்து நம்ம வீடியோவில் கடைசியில் அட்ரஸ் இணைச்சிருப்போங்க. எந்த மாதிரி வரணும்னு வீடியோவாகவே போட்டிருப்போம். ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயில் இருந்திருக்குங்க. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா ஃப்ரீங்க. அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு எடுத்தால் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தால் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. நம்மளோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ரேட்லையும் சரக்கு இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா ஊர்லேருந்து நம்ம வீடியோ போடுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கல்கத்தா, மும்பை, அகமதாபாத்து, சூரத்து எல்லா பகுதியிலிருந்தும் நம்ம வீடியோ போடுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி இருக்குதுங்க. உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் மினிமம் பர்ச்சேஸ் பதினையாயிரம் ரூபா, மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபா கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரி எடுத்துக்கலாம். சரக்கு உங்கள் ஊருக்கு வந்துடும். பணம் கொடுத்த முன்னாடி உங்க உங்களுக்கு சரக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போக முடியல, பொங்கல் டைமாக இருக்குது, பொங்கல் சீசனாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். அதாவது மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய்ங்க. பத்தாயிரம் ரூபா கொடுத்தா பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு கொடுப்போங்க. கொரியரு எல்லாமே நம்மளே சேர்ந்ததாங்க. எல்லா செலவுமே G S T bill, G S T packing, booking, bill, courier எல்லாமே நம்மளே சேர்ந்ததான். நீங்கள் பத்தாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிட்டு கலெக்ஷன் சென்டுன்னு போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு தேவையான கலெக்ஷன் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் அதில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் சரக்கு வந்தவொடனே உங்கள் ஊருக்கு சரக்கு வந்துடும். நீங்கள் அங்கே பணம் கட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷர்ட்டு வந்து நூறுரூவா ஹெவி குவாலிட்டியே வச்சுருக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து நூறுரூவா தாங்க. எல்லாம் சூப்பரான குவாலிட்டிங்க, ரொம்ப சீப்பான ரேட்டுங்க. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து இது நூற்றம்பது ரூபா போட்டுருக்கா நூறுரூவா தான் வருங்க. அதே மாதிரி தான் பாருங்க எல்லாமே. இது நூற்றம்பது ரூபா போட்டிருக்குன்னா உங்களுக்கு நூறுரூவா தான் வரும். நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்குன்னா நூற்றி பத்து ரூபா தான் வரும். மூணு சைஸ் எம்மு எல் எக்ஸ்எல்ங்க. அதே மாதிரி நான் போட்டிருக்க இந்த மாதிரி டபுள் பாக்கெட் எடுத்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க. எம்மு எல் எக்ஸ்எல் நூற்றி இருபது ரூபா. ஃபிட்டிங் பாருங்க, துணி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஹெவி குவாலிட்டி, கை லென்த் பார்த்துக்குங்க. எக்ஸ்எல் சைஸுங்க. எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் சேர்ந்து நூற்றி இருபது ரூபா. உங்களுக்கு ஒரு பீஸினுடைய விலை நூற்றி இருபது ரூபா தான். நல்லா காட்டன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் காட்டனுங்க, லாஃபர் காட்டன். வெளியில மார்க்கெட்டில் இரநூறு இரநூத்தம்பது விற்கிறாங்க. டபுள் பாக்கெட் நம்ம வந்து உங்களுக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது ரக வாரியாக கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பள்ளிப்பாளையம் ஷர்ட் இருக்குங்க, நூறுரூவா இருக்குங்க. நல்லா பியூர் காட்டன் ஷர்ட், பள்ளிப்பாளையம் ஷர்ட்டுங்க, நூறுரூவா, வெறும் நூறுரூவா தான். இந்த ஷர்ட்லாம் பாருங்க, வெறும் நூறுரூவா தாங்க. வெறும் நூறுரூவாய்க்கு ஷர்ட்டு தரோம். லைக்ரா ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபாயிலிருந்தே வந்துருங்க. லைக்ரா ஷர்ட்டு எண்பது ரூபா தாங்க.
இதெல்லாம் நூறுரூவா, காட்டன் நூறுரூவா, அது நூறுரூவா, தொப்பி ஷர்ட்டு நூறுரூவா. இது எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே நூறுரூவா தான் வருங்க. கொஞ்சம் சைஸ் பெருசு முன்பின் வரும்போது தான் நூற்றி இருபது நூற்றி முப்பது வரும். எல்லாமே நூறுரூவா தான் வரும் உங்களுக்கு. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது, ஏகப்பட்ட ஸ்டாக் வச்சுருக்கிறோம். இது எல்லாமே குடோனில் இருக்குது. உங்களுக்கு பத்தாயிரம் சட்டை வேணாலும் ஒரே டைமில் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் ஷர்ட்லாம் வச்சுருக்குறோம். ஜீன்ஸ் ஷர்ட்லாம் இருக்குது பாருங்கள். நூற்றம்பது ரூபாய்க்கு டபுள் பாக்கெட்டு ஜீன்ஸ் ஷர்ட்டுங்க. எல்லாம் ஹெவி குவாலிட்டி. நூற்றம்பது ரூபா தாங்க. எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான், வெறும் நூற்றம்பது ரூபா தானுங்க. இதெல்லாம் பாருங்க, நூற்றி முப்பது ரூபா தான் வரும். டபுள் பாக்கெட்டு பாப்கார்ன் ஷர்ட்டு நூற்றி முப்பது ரூபா தான் வரும். இது சிங்கிள் பாக்கெட்டு நூற்றி பத்து ரூபா தான் வரும் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு தான். நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். பதினையாயிரம் ரூபாய் சரக்கு எடுத்துக்கலாங்க. சின்ன வியாபாரிங்க டெய்லி வியாபாரம் பார்த்துட்டு இருக்கோம், எங்களால் வர முடியாது அப்படின்னீங்கன்னா கூட உங்களுக்கு கூரியரில் சரக்கு புக் பண்ணி விட்டுருவோம். ஒரே நாளில் வந்துடும் சரக்கு. உங்கள் ஊருக்கு உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் கொடுத்தா போதுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி பூராமே நல்லா ஹெவி குவாலிட்டி தான், தெளிவான குவாலிட்டி தான் பாருங்கள். எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐட்டங்க. நான் போட்டிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி பேண்ட்டு பாருங்க, வீடியோக்காக தான் போட்டேன். இது நம்ம ட்ரெஸ் கிடையாது, நம்ம கடையினுடைய விக்கெட் ட்ரெஸ் தான். இரநூத்தம்பது ரூபா ஸ்ட்ரெச்சபிள், ஃபுல் ஸ்ட்ரெச்சபிளுங்க. எப்படி உட்காந்து எந்திரிச்சாலும் ஒன்றும் ஆகாது. இரநூத்தம்பது ரூபா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் பேண்ட்டு, எந்த இது வராது, ஃப்ளெக்சிபிளுங்க. அதே மாதிரி டிஷர்ட் பாருங்க, காலர் டிஷர்ட் அறுபது ரூபாய்க்கு இருக்கு. அறுபது ரூபாய்க்கு காலர் டிஷர்ட் கொடுத்துட்டு இருக்கோம் லைக்ராலேயே. அப்புறம் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபால ஒரு ஜீன்ஸ் இருக்கு. நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஜீன்ஸ் இருக்குங்க ஹெவி குவாலிட்டியில். நான் போட்டிருக்கு இரநூத்தம்பது, இது ஹெவி குவாலிட்டி தான், நூற்றி எண்பது ரூபா தான். ஆயிரக்கணக்கான ஜீன்ஸ் வந்திருக்குது பொங்கலுக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் வாங்க. இல்லை ஆன்லைனில் வேணாலும் சொல்லுங்க, உங்களுக்கு சிஓடி பண்ணி தரேன். உங்கள் ஊருக்கு சரக்கு வந்த முன்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. சரக்கு வந்த முன்னாடி பணம் கொடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட டிஷர்ட்டு, லோயரு இதெல்லாமே இருக்குதுங்க. டிஷர்ட்டு, லோயரு எல்லா ஐட்டமும் இருக்குது. சும்மா சாம்பிள் தான் இங்கே போட்டிருக்கோம். ஸ்டாக் உள்ள குடோன்ல ஏகப்பட்டது இருக்குது. கட்டு சாம்பிள் கட்டு வேணால் இங்கேயே பார்த்துக்கலாம். சாம்பிள் கட்டு இருக்குது, எல்லா ஐட்டமும் இருக்குங்க. பாப்கார்னு எல்லா ஐட்டம் மாடல் எல்லா மாடலுமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஐட்டம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷர்ட்டுங்க. அதில் எம்ஆர்பி போட்டிருக்கோம். உங்களுக்கு குறைந்தபட்சம் எழுநூற்றி அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும். நம்ம கொடுக்குற ரேட்டு இரநூத்தி இருபத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் பக்கம் நூற்றம்பது ரூபா தாங்க. எல்லா சைஸும் வந்துடும். நூற்றி ஐம்பது ரூபா பிளேனு, பிரிண்ட்டு, செக்குடு எல்லாமே வந்துருங்க. இதில் எம்ஆர்பி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இருக்கு. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூற்றி ஐம்பது. நீங்கள் மூணு செட்டு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாங்க. பாக்ஸ் ஐட்டம் கடைசிக்கு நீங்கள் நாலு செட்டு ஆயிரம் ரூபாய்க்கு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு நாலு சட்டையில் நானூறுரூவா லாபம் கிடைக்கும். நீங்கள் கம்மி விலையில விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாலு சட்டை ஆயிரம் ரூபாயில விற்கலாம். இல்லை கொஞ்சம் கூடுதலாக விற்கணும்னு நினச்சிங்கன்னா மூணு சட்டை ஆயிரம் ரூபாயில விற்கலாம். மூணு சட்டை உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா தான் வருது. இரநூத்தி இருபது ரூபா போட்டு நாங்களே விற்றோம். இப்போ பொங்கல் ஆஃபருக்காக டிஸ்கவுண்ட் பண்ணி நூற்றம்பது ரூபாய்க்கு தரோங்க. இன்னும் கம்மியாக தான் சட்டை, ஒரு ரெண்டாயிரம் சட்டை தான் இருக்குங்க. டக்கு டக்குன்னு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சரக்கு வந்தவொடனே பணம் கொடுத்தாங்க கூட போதுங்க. உங்கள் ஊருக்கு சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுங்க, சரிங்களா? அடுத்து பாய்ஸ் ஐட்டம் பார்த்துடலாங்க. ஷர்ட்டு பாருங்க, முப்பது ரூபாங்க. முப்பத்தாறு சைஸ் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வயசு போடலாங்க. இருபத்தாறுலேருந்து முப்பத்தாறு வரை வரைக்கும். இது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வெறும் இருபது ரூபா தான் வருங்க. ஸ்பன் கிளாத்து எல்லாம் கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. உடனே புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கோட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் கோட்டுங்க. உள்ள லைனிங் கொடுத்தது டபுள் கிளாத்துங்க. பான்ஸ் கொடுத்துருப்பாங்க, லைனிங் இருக்குது, எம்ப்ராய்டிங் இருக்குது. அழகாக நீங்கள் நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு விற்கலாம். நம்ம ரேட்டு அறுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. ஃபேன்சி கோட்டுங்க அறுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க. குறைந்தபட்சம் நீங்கள் நூறுரூவாய்க்கு விற்கலாம். வேறு கடையில் இரநூறுவாய்க்கு விற்கிறாங்க. இது பாருங்க, இதெல்லாமே லைனிங் கொடுத்த கோட்டு தான், எதுவுமே நார்மல் கிடையாது. பாருங்க, இது வந்து நீங்கள் தனியாகவும் கொடுத்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட கடையில் பேண்ட் ஷர்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் போட்டு விட்டு விற்றுக்கலாங்க. உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ஆகுதா, ஒரு நூறுரூவா கோட்டுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு விற்றுக்கலாங்க. அருமையாக பிரிண்ட் போட்டு சூப்பராக இருக்கும். இது பாருங்க, டெனிம்ல கோட்டு ஹை லுக்காக இருக்கும். உங்கள்ட்ட ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிற பேண்ட் ஷர்ட் இருந்து இந்த கோட்டை ஒன்று மாட்டி விட்டீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஈஸியாக விற்றுட்டு போயிடலாம். டபுள் கிளாத்து வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. எம்ப்ராய்டிங் ஒரு கூட வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா. பொங்கலுக்கு பூரா கோட்டு மாடல் தாங்க. வேஸ்ட் ஷர்ட்ல அதிகமாக ஓடாதுங்க. வேஸ்ட் ஷர்ட்லாம் எடுத்தீங்கன்னா விற்காது. இந்த வருஷம் பூரா கோட்டு மாடல் தான். பாருங்க, ஃபேன்சி கோட்டு மாடலுங்க. எல்லாமே ஹெவி கோட்லி ஃபேன்சி கோட்டு மாடலு. இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக நூற்றம்பது ரூபா தாங்க வருது. பெரிய சைஸ் எடுத்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருங்க. சரிங்களா? த்ரீ பீஸு காட்டனில் டபுள் கிளாத் போட்டது. காட்டன் கோட் இருக்கு, சைனிங் கோட் இருக்கு, வெல்வெட் கோட் இருக்கு, நிறையா கோட் ரகம் வந்திருக்குங்க. பயங்கரமான ஃபுல் ஐட்டம் வந்திருக்கு. எல்லாம் நூற்றம்பது நூற்றி அறுபத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சு தாங்க வரும். எல்லா சைஸ்லையும் இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட கோட் வந்திருக்கு. கோட்டு மாடலில் மட்டும் இருபது முப்பது மாடலுக்கு மேலே இருக்குங்க. அதே மாதிரி இப்போ வந்து பொங்கல் ஸ்பெஷல் டெடிபேட் ஷர்ட் பாருங்க. இவ்வளோ பெரிய சைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக வெறும் நூற்றி எண்பது ரூபா தான் வருங்க.
நூற்றி அறுபது ரூபா தாங்க வரும் இவ்வளோ பெரிய சைஸு உங்களுக்கு. இதில் சின்ன சைஸ் எடுக்கும்போது இன்னும் கம்மியாக வரும். அதே மாதிரி பேண்ட் ஷர்ட்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய பேண்ட் ஷர்ட் புது மாடல் நிறையா வந்திருக்குது. லாஃபரில் பேண்ட் ஷர்ட் வந்திருக்கு. வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு லாஃபர் துணியில் பேண்ட் ஷர்ட்டுங்க. பெரிய சைஸ் இருபத்தாறு டு முப்பத்தாறு. அதாவது வந்து அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி நாற்பது ரூபா. சின்ன சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது வந்து நூறுரூவாயிலிருந்து ஆரம்பிச்சிருது. இருபது டு முப்பது நூறுரூவா, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுகள் ஆரம்பிச்சிருது. அப்புறம் பதினாறு பதினெட்டு டவுசர் ஷர்ட்டில் அறுபது ரூபாயிலிருந்தே இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, ஃபுல் அண்ட் ஷர்ட்டு எம்ப்ராய்டிங் போட்டது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாக்ஸ் ஷர்ட் எல்லாமே பாக்ஸில் வர்றதா வெறும் நூற்றி இருபது ரூபா தான். டிஸ்கவுண்ட் போக அது நூற்றி பத்து ரூபா பாருங்க, அது நூறுரூவா பாருங்க. நிறைய குவாலிட்டி இருக்குது. இன்னும் ஆஃப்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து இருபது கம்மியாக வரும். எழுபது எண்பது அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். ஸ்டாக் ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தாங்க. நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு ஃப்ரீங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு மு எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீங்க. முப்பதாயிரத்துக்கு எடுத்தீங்கன்னா பாஞ்சாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீ. நாற்பதாயிரத்துக்கு எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீ. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இருபத்தாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீ. அறுபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீ. எழுபதாயிரத்துக்கு எடுத்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீ. எண்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீ. தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீ. ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா சரக்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. ஒன்றரை லட்சத்துக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. நீங்கள் கல்கத்தா உதாரணத்துக்கு போனீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபாய்க்கு தான் சரக்கு கிடைக்கும். இங்கே அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு கொண்டு வாங்க, நான் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு சரக்கு தரேன் உங்களுக்கு. சிஓடி இருக்குங்க உங்களுக்கு, சரிங்களா? உங்கள் ஊருக்கு வந்த முன்னாடி பணம் கொடுத்தா போதும். அதே மாதிரி பாருங்க, இந்த ஐட்டம் டெடிபேடு நூற்றி நாற்பது ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் நூற்றி அஞ்சு ரூபா தான் வருது டெடிபேடு உங்களுக்கு. கலர் பார்த்தீங்கன்னா மூணு சைஸு, மூணு சைஸுங்க. தொண்ணூறு, நூற்றி அஞ்சு, அதுக்கு பெரிய சைஸு உங்களுக்கு வந்து நூற்றி இருபது. கலர் எண்ணற்ற கலர் இருக்குது. அதாவது வந்து ஃபேன்சிங்க, ஃபேன்சி மோடி செட்லேயே டெடிபேடு வச்சு வந்துருக்குது. உங்களுக்கு நிறைய மாடல் நியூ கலெக்ஷன் நிறைய வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வர முடியல சிஓடி போட்டு தாங்கனாலும் சிஓடி போட்டு கொடுத்துருவோம், ஒரே நாள் தான், சரிங்களா? உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து வேணாடி பணம் கொடுங்க. ஜிஎஸ்டி, புக்கிங்கு, பேக்கிங்கு, டெலிவரி எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா பாஞ்சு ரூபாய்க்கு சரக்கு வாங்கிக்கோங்க. ஒரு லட்சம் கொடுக்குறீங்களா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கிக்கோங்க. ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். லாபத்தை எதிர்பார்க்காம நம்மளே சொந்தமாக தயார் பண்ணுறதுனால வந்து நம்ம இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? மறுபடியும் வந்து நம்ம கல்கத்தா, அகமதாபாத்து, சூரத்து, மும்பை எல்லா ஊர்ல இருந்து வீடியோ போடுவோம். அங்கிருந்து உங்களுக்கு ஆர்டர் கேட்டாலும் தருவோம். இப்போ வந்து நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ டு ஜெட் உங்களுக்கு என்ன ஐட்டங்கள் வேணுமோ எல்லாமே நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நன்றிங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் இருந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விலாவரியாக நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் ஃபைவ் சைடு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க. இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் பாருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதுதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில்.